ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சுடிதார் கட்டிங். ப்ராப்பராக ஸ்ட்ரக்சராக வர்ற மாதிரி ஈஸியாக பிகினர்ஸும் கற்றுக்கிற மாதிரி நான் சொல்லித்தரேன். கவனமாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இது ஒரு சுடிதார் பிட்டு ரெண்டாக மடிச்சிருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி மடிச்சிருக்கு. இந்த கரபாகம் என் பக்கத்தில் இருக்கிற மாதிரி எடுத்து டேபிளில் நம்ம வச்சுருக்கோம், சரிங்களா? இப்போ நம்ம வந்துட்டு இதை மடித்து போடும்போதே சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம அளவு துணியை வச்சு எடுத்துக்குவோம். சுற்றளவுக்கு இது அளவு சுடிதார், சரிங்களா? இது கரெக்டான அளவு ஸ்டிச் பண்ணியிருக்கிற அளவு சுடிதார். இதில் சுற்றளவு எடுத்துக்கலாம் நாம். இதிலிருந்து பத்தொன்பது இன்ச் வருது இதனோட சுற்றளவு. அப்போது முப்பத்தி எட்டு. இந்த பக்கம் ஒரு ஒன்றரை இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு இன்ச் வருது மொத்தமாக, சரிங்களா? அப்போ இருபத்தி ரெண்டு இன்ச்சில் நம்ம இதை வந்து மடித்து போட்டுக்குவோம். இது ஒரு சின்ன பொண்ணு தான். அதுவே சைஸ் பெருசாக இருக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா கீழே பகுதியில் பட் பகுதியில் கொஞ்சம் அகலமாக தேவைப்படுறவங்களுக்கு கொஞ்சம் அகலமாகவே கட் பண்ணணும். இது வந்து சின்ன பொண்ணுங்க சுடிதார் தான் அப்படின்றதுனால நம்ம கீழே வந்துட்டு பெருசாக அகலமாக தேவையில்லை. அதனால் பதினோரு இன்ச் இருக்கிற அளவுக்கே நம்ம எடுத்துக்குவோம். மடித்து போட்டிருக்கலாம். பதினொன்று, ஓகே, பதினொன்றரை இருக்குது. நம்ம அது வந்து ஸ்ட்ரக்சர் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணி இது பண்ணிடலாம், மடித்து போட்டுக்கலாம், சரிங்களா? இப்போ நீட்டாக மடிச்சுட்டு இப்போது நம்ம இந்த சுடிதார் அளவு சுடிதார் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நெக் பேட்டர்ன்ட்டை நல்லா ஃபோல்ட் பண்ணிடுங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கரெக்டாக ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி ஷோல்டர்கிட்டையும் கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே இங்கே வைப்போம், சரிங்களா? இப்படி வச்சுட்டு மேலே அந்த அரை இன்ச் வந்துட்டு நமக்கு தேவையில்லை. இப்போ இதுதான் வந்து கரெக்டான அளவு நமக்கு. நீங்கள் பார்த்துக்கோங்க, இந்த இடத்துல தான் கரெக்டான அளவு. இது ஷோல்டருக்கான தையலுக்கான அளவு. இந்த இடத்துல கழுத்து தைக்கிறதுக்கான ஒரு கால் இன்ச், சரிங்களா? கழுத்து தைக்கிறதுக்காக ஒரு கால் இன்ச் விட்டுடுங்க. இது ஃப்ரண்ட் நெக்கு. நம்ம ரெண்டையும் ஒன்றா மடித்து போட்டிருக்கோம். அதனால் நெக் இப்போ நம்ம கட் பண்ண போகிறதில்ல.
இது ஷோல்டருக்கான அளவு. இதுதான் வந்து தைச்சிருக்கிற அளவு. இது தையலுக்கு தேவையான அளவு. இது ஷோல்டருக்கான அளவு, ஆம்கோலுக்கான அளவு. சரிங்களா? இப்போ இதுதான் உடம்பு சுற்றளவு. இது எக்ஸ்ட்ரா கிளாத். சரிங்களா? இந்த மாதிரி துணியை கொடுத்தாங்கன்னா நீங்கள் இதே மாதிரி மடித்து போட்டு அழகாக நீட்டாக கட் பண்ணிடலாம். அளவு எடுத்தீங்கன்னா இடுப்பு பகுதியில் என்ன அளவு, மேலே சுற்றளவு, மார்பு சுற்றளவு என்ன அளவு, எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தைச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதுலேயே அப்படியே ஒன் ஒட்டுன மாதிரி நான் மார்க் பண்ணிட்டேன். அதே மாதிரி ஒரு ஒன்றே கால் இன்ச்சு கேப் விட்டு இதையும் கொண்டு வந்து இங்கே முடிச்சிடலாம். சரிங்களா? இப்போ இதனோட உயரம் இதே சேம் அளவு தான் தேவைப்படுது. உயரம் எக்ஸ்ட்ராவோ குறைக்கவோ எதுவும் தேவையில்லை. அதனால் நம்ம இதே அளவு மார்க் பண்ணிடுறோம் டாப்க்கு. இது வந்து மடக்கி அடிக்கிறதுக்காக ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக நம்ம விட்டுடலாம். சரிங்களா? விட்டுட்டு ஒரு போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இதுதான் மடக்கி அடிக்கிறதுக்கான அளவு. நெக்னோட அகலம் பார்த்திங்கன்னா ரெண்டரை இன்ச்சு வரணும். ரெண்டரை இன்ச்சு இருக்கான்னு செக் பண்ணிக்குவோம். நம்ம சும்மா துணியே வைக்காமல் அளவு எடுத்திங்கன்னா எவ்வளோ வைக்கலாம் அப்படின்னா இங்கே பாருங்கள், ரெண்டரை இன்ச் இருக்குது. ஷோல்டரோட அகலம் பார்த்திங்கன்னா நாலு இன்ச் இருக்குது. இங்கேயும் நமக்கு மேலேயும் அரை இன்ச்சு தையலுக்கு தேவைப்படுது. சரிங்களா? இப்போது நம்ம இந்த இதையும் இதையும் நம்ம ஒரு கட்டு கட்டம் போட்டுக்கலாம். கட்டத்துக்குள்ளே நீங்கள் இந்த ஆம்கோல் ரவுண்டு கொடுங்க, உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போது இதுதான் நம்ம அளவு. இது கட் பண்ண வேண்டிய எக்ஸ்ட்ரா துணி விட்டுருக்கிற அளவு. சரிங்களா? இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கிருந்து கட் பண்ணிடலாம். இதுவே வந்து அளவு துணி உங்ககிட்ட இல்லை, நீங்கள் அளவு தான் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அந்த இடுப்பு ஸ்ட்ரக்சர் எந்த இடத்துல எடுக்கணும், பட்டுக்கிட்ட இடுப்பு கட்டு எந்த இடத்துல கொடுக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு டிப்பும் நான் உங்களுக்கு இதை கட் பண்ணிவிட்டு நான் சொல்லித்தரேன். எல்லோரும் கவனமாக கேட்டுக்கோங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. இடுப்பு கட்டு எந்த இடத்துக்கு வரணும், ஸ்ட்ரக்சராக வளைவாக கட்டும் கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அது எந்த இடத்துல வரணும், அது எந்த அளவுகளில் இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு இதில் இப்போ நோட் பண்ணி அளவெடுத்து காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இது அளவு துணி இருந்ததுனால நம்ம அப்படியே போட்டிருக்கிறோம். இதுவே அளவு துணி இல்லைன்னா நம்ம தான் அது கரெக்டான உயரத்தில் நம்ம தான் இடுப்பு கட்டு வைக்கணும், ஸ்ட்ரக்சரோட அளவும் வைக்கணும் இல்லைங்களா. இது வந்து நமக்கு இடுப்புக்கிட்ட இந்த இடம், இந்த அதனால் இதை வந்து இந்த இடத்துல தான் நமக்கு கட்டு நிற்கணும். அதனால் இதை வந்து ஒரு கட்டிங் போட்டு இப்படி மார்க் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அது மிஸ் ஆகாமல் தெரியும். இப்போது இடுப்பு கட்டுக்கான உயரம் பார்த்தீங்களா, எவ்வளோ உயரம் வைக்கலாம் அப்படின்னா, நல்ல உயரமான சுடிதார் இருந்தால் இருந்தால் பெரியவங்களாக இருந்தால் இருபத்தி ஒன்று வரைக்கும் வரணுங்க. இது வந்து ஓரளவுக்கு சின்ன பொண்ணு அப்படின்றதுனால நான் இருபது இன்ச்சில் தான் இந்த கட்டு வந்து இருபது இன்ச்சில் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இது வந்து கரெக்டாக இருக்கும். இதுவே கொஞ்சம் பாடி மெஷர்மெண்ட்டெல்லாம் பெரிய சைஸாக இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் இதை வந்து இருபத்தி ஒன்றில் கொடுங்க, சரியாக வரும். அதே மாதிரி இந்த இடுப்பு பெண்டிங் இருக்கு இல்லைங்களா, இந்த ஸ்ட்ரக்சர் வர்ற இடம், இந்த இடத்துக்கு எத்தனை சென்டிமீட்டர் உயரத்தில் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர்லேருந்து பதிமூன்றரை இன்ச்சில் இந்த இடுப்பு பெண்டிங் வந்து வரணும். கரெக்டாக பதிமூன்றரை இன்ச்சில் தான் நமக்கு பெண்டிங் கொடுத்துருக்கோம். இப்போ இது வந்து பதிமூன்றரை, சரிங்களா? இது வந்து இருபது. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? சரி, நம்ம அடுத்தது கை கட் பண்ணலாம். இதுக்கு வந்துட்டு த்ரீ பை ஃபோர்த்து ஸ்லீவ், சரிங்களா? நீளமாக வேணும் கை, அதனால் மீதி இருக்கிற துணியை நம்ம எடுத்துக்குவோம். எடுத்துட்டு ஆல்ரெடி இது நமக்கு ரெண்டாக தான் மடிச்சிருக்கு. நம்ம இதை வந்து ரெண்டாக மடிச்சிருக்கிறத இப்படி நாலாக போட்டுக்கலாம். சரிங்களா? இப்படி நாலாக போட்டுட்டு அளவு டாப்பில் என்ன உயரம் இருக்கோ அதே அளவுக்கு நம்ம இதுலேயும் கை நீளம் எடுத்துக்கலாம். இப்போது இது இது மடக்கி அடிக்கிறதுக்கு, சாரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது இங்கே ஒரு அரை இன்ச்சு மேலே தையலுக்காக. சரிங்களா? இது மேலே தையலுக்காக. இப்போ இதனோட அகலம் பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குது அப்படின்றத இதையும் இந்த மாதிரி வச்சு மடக்கி வச்சு அளவு எடுத்துக்கோங்க. இதுதான் இது இவங்களோட அகலம். இப்படியே இதை வந்துட்டு நம்ம பண்ணிடலாம். ஓகேங்களா? கையினோட கோ வரைய வளைவு வரைகிறதுக்கு இப்போது நமக்கு மூணு இன்ச்சில் எப்பவும் போல் மூணு இன்ச்சில் மார்க் பண்ணிங்க. இது தையலுக்கு விடக்கூடிய பகுதியை இப்படி நேராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அவ்வளோதான். சரிங்களா? வெட்டிட்டு கையிலையும் சுடிதார்லேயும் தைக்கும் போதும் எப்படி அழகாக ஸ்ட்ரக்சரபுளாக தைக்கணும் அப்படின்றதையும் நான் அடுத்தடுத்த வீடியோவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். தவறாமல் எல்லாருமே பாருங்கள், பார்த்து தச்சு பழகிக்கோங்க, சரிங்களா? இப்போ நம்ம வந்துட்டு கையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. லைட்டாக முன்கை வெட்டியிருக்கேன், இதையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோதான். சுடிதார் கட்டிங்கிறது வந்துட்டு பிகினர்ஸ் கூட தெரிஞ்சுக்கிற மாதிரி ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன். எல்லோரும் தவறாமல் இந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்தா எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.